தமிழகத்தில் புதன்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் தேர்தல் பரப்புரை செய்தால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வாக்குப்பதிவு நிறைவடையும் வரை அமலில் இருக்கும் கட்டுப்பாடுகள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கான தேர்தல் பரப்புரை புதன்கிழமை மாலை 6 மணியுடன் நிறைவடைகிறது. பிரச்சார நிறைவை தொடர்ந்து வாக்குப்பதிவு முடியும் வரை அமலில் வரும் கட்டுப்பாடுகள் தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வெளியிட்டுள்ளார். புதன்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் தொகுதிக்கு தொடர்பில்லாத அரசியல் கட்சி நிர்வாகிகள், கட்சி பணியாளர்கள், வாக்காளர்கள் அல்லாதோர் தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருமண மண்டபம், சமுதாய கூடம், தங்கும் விடுதிகள், விருந்தினர் இல்லம் ஆகிய இடங்களில் வெளியாட்கள் யாரேனும் தங்கியிருக்கிறார்களா என கண்டறியப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் பொதுக்கூட்டத்தையோ ஊர்வலத்தையும் யாரும் ஒருங்கிணைக்கவோ நடத்தவோ பங்கேற்கவோ கூடாது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சி, ரேடியோ, சமூக வலைதளங்கள், குறுஞ்செய்தி வாயிலாகவும் பரப்புரை செய்யக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களை ஈர்க்கும் வகையில் எந்தவொரு இசை நிகழ்ச்சி, பொழுதுபோக்கு நிகழ்ச்சியும் கூடாது என்றும், தேர்தல் பரப்புரைக்கான நேரம் முடிந்தபின் பரப்புரை மேற்கொண்டால் 2 ஆண்டுகள் சிறை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர நட்சத்திர பேச்சாளர்கள் உள்ளிட்ட வாகன அனுமதிகள் புதன்கிழமை மாலை 6 மணிக்கு பின் செயல்திறனற்றதாகிவிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு நாளில் சில கட்டுப்பாடுகளுடன் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் வாகன அனுமதி வழங்கப்படுகிறது. அதன்படி மக்களவை தொகுதி முழுவதும் சொந்த பயன்பாட்டிற்கான ஒரு வாகனத்திற்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. தேர்தல் முகவரின் பயன்பாட்டிற்கும் ஒரு வாகனத்திற்கு அனுமதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வர வேட்பாளர்கள் வாகனங்களை ஏற்பாடு செய்து கொடுக்க கூடாது என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. 2 நபர்களை மட்டுமே கொண்ட தற்காலிக பிரச்சார அலுவலகத்தை வாக்குச்சாவடியிலிருந்து 200 மீட்டர் தொலைவிற்கு வெளியே அமைத்துக் கொள்ளவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தேவையில்லாத கூட்டத்தை அவர்கள் அனுமதிக்க கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பொள்ளாச்சி தொகுதி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமிக்கு ஆதரவாக திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ரிசல்ட் தெரிஞ்சு, தேர்தல் முடிவு தெரிஞ்சு ஒரே தொகுதி எனக்கு தெரிஞ்சு பொள்ளாச்சின்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு உங்களோட எழுச்சி இருக்கு. ஆனால் இதே எழுச்சி ஏதோ உதயநிதி வந்தாரு, போய் பார்க்க போனோம், பேசினாரு, கலைஞ்சு போயிட்டோன்னு இல்லாமல் இன்னும் ஒரே நாள் தான் இருக்கு. 19ஆம் தேதி தேர்தல். 19 நீங்க அடுத்த மாதம் நினச்சிக்காதீங்க. வர்ற வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னும் 3 நாள் தான் இருக்கு பிரச்சாரத்துக்கு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. 24 மணி நேரம் தான் இருக்கு. இதே உணர்வோடு, இதே எழுச்சியோடு, இதே வேகத்தோடு நீங்க பிரச்சாரம் பண்ணீங்கன்னா சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களை கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்க.
அப்ப நம்முடைய எதிரணியினர்லாம் ஒரே அணியா இருந்தாங்க. இப்போ ரெண்டு அணியா பிரிஞ்சு நாடகம் ஆடிட்டு எதிர்க்கிற மாதிரி வராங்க. அது மட்டும் இல்ல, இந்த 3 வருஷ திராவிட மாடல் அரசுல நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறாங்க, கொடுத்த வாக்குறுதிகளை செஞ்சிருக்கிறாங்க. அதனால இந்த முறை நம்முடைய வேட்பாளரை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்க போறீங்க? எவ்வளோ? நீ சொல்லிட்டு போயிருவ, கரெக்டா சொல்லுங்க. நான் 4ஆம் தேதி காலையில டிவி ஓபன் பண்ணி பார்ப்பேன், பொள்ளாச்சி எவ்வளோ வித்தியாசம் பார்ப்பேன். சரி சரி, நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். குறைந்தது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களை வெற்றி பெற வைப்பீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? எந்த சின்னம்? திருப்பி சொல்லுங்க, கேட்கல. பின்னாடி இருக்கவங்க சொல்லுங்க. சரி, எல்லாரும் கையை தூக்கி ஒன்னா சொல்லுங்க. உதயசூரியன் சின்னத்துல வர்ற வெள்ளிக்கிழமை காலையில வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில எத்தனை இடம்? மொத பேரு நம்முடைய வேட்பாளர் அண்ணன் ஈஸ்வரசாமியோட பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். சரியா? அதுக்கு பக்கத்துல ஒரு நீல கலர் பட்டன் இருக்கும், சின்ன பட்டன். அதை அமுக்கி நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சே ஆகணுமா? வச்சே ஆகணும், வைப்பீங்கல்ல? ஏன்னா அவர் தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிறதே கிடையாது. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவாரு. நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் பறிச்சுட்டாரு. அதிமுக அடிமைகள் இருக்கும்போது இந்த 4 வருஷத்துல பாதம் தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, எடப்பாடி பழனிசாமி இல்ல, பாதம் தாங்கி பழனிசாமி தலைவர் செல்ல பெருசிருக்கார். அவர் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய அனைத்து உரிமைகள், மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை, மாநிலத்தோட அத்தனை உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாரு. ஏன் அவர் அப்படி பண்ணாரு தெரியுங்களா? ஏன்னா நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா? திரு பாதந்தாங்கி பழனிசாமி நீங்க முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தீங்களா? பின்ன அவர் எப்படி முதலமைச்சரானாரு? நீங்க எல்லாம் மறந்துருக்க மாட்டீங்க. இதோ இதான் தெரியுதாமா யாருன்னு? கீழே படுத்திருக்காரு, யாருன்னு தெரியுதா? முட்டி போட்டு படுத்திருக்காருல்ல, இவர்தான் முன்னாள் முதலமைச்சர், இப்போ எதிர்கட்சி தலைவர். இது மாதிரி ஒரு போட்டோ உலக வரலாற்றிலே எங்கேயுமே கிடைக்காது. ஒரு முதலமைச்சர் தவழ்ந்து தவழ்ந்து போய் 6 மாச குழந்தை மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து போய் டேபிள் சேர்க்குள்ள பூந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மாவோட காலில் விழுந்து முதலமைச்சராகி கடைசியில் அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் பச்சை துரோகி பழனிசாமி.
பொள்ளாச்சி தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்ட காட்சிகளை பார்த்தோம்.